காய்ஸ், ஒருத்தனை வண்டியில் கடத்திட்டு போயிட்டு இருக்கானுங்க. அவனை காப்பாற்றி இப்போ நான் ஹானர் ஸ்கோர் எடுக்க போகிறேன், பார்த்துக்கிடுங்க. இந்தாங்க அங்கிள், உங்களுக்கு ஒன்று வச்சுக்கிடுங்க. என்னடா ஹானர் ஸ்கோர் கம்மி பண்ணிட்டு இருக்கீங்க? அப்போ ஹெல்ப் பண்ணுங்கன்னு கத்துனவன் தான் கெட்டவனா?
எனக்கா ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணியாடா.
நானா சொல்லு, நான் செய்கிறேன்.
அவனும் போயிட்டான், அப்படியே நீயும் போயிரு.
இனஃப்டா, அடிச்சிடு.
ஓ, ஜோடியா மிஸ் ஆகுறீங்களா நீங்க?
நீங்க வெளியே வாங்க தோழரே. பாத்தீங்களா, ஹானர் ஸ்கோர் ஏறிடுச்சு. என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் நண்பரே?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்த இன்ஃபர்மேஷனை சொல்றதுக்காடா இவ்வளோ பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி ரணகலமாக்கி வச்சிருக்க?
போலீஸ்.
யாரா நீ? எந்த ஊரு?
இந்த ஊர் தான்.
ஐயா மன்னிச்சுக்கோங்க. என்னடா தொப்பி எல்லாம் பறக்குது?
நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?